ராமநாதபுரம் தொகுதி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ் கனி முத்துராமலிங்க தேவரின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து பிரச்சாரத்தை தொடங்கினார். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ் கனி போட்டியிடுகிறார். இந்நிலையில் அவர் ஆப்பனூர் பகுதியில் உள்ள முத்துராமலிங்க தேவரின் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பரப்புரையின் பொழுது பேசிய அவர், இந்தியா மதசார்பற்ற நாடு என்பதை நிரூபிக்க ஏணி சின்னத்தில் மக்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். தேர்தலில் வெற்றி பெற்றால் விவசாய கடன், மாணவர்களின் கல்விக் கடன் ஆகியவை தள்ளுபடி செய்யப்படும் என்றும் தெரிவித்தார்.
முன்னேற்ற கழக தலைவர் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கக்கூடிய பல நல்ல திட்டங்கள் வந்து சேர்வதற்கு, பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறைக்கப்படுவதற்கு, சமையல் எரிவாயுவினுடைய விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படுவதற்கு, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு முன்னேற்ற கழக தலைவர் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கக்கூடிய பல நல்ல திட்டங்கள் வந்து சேர்வதற்கு, பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறைக்கப்படுவதற்கு, சமையல் எரிவாயுவினுடைய விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படுவதற்கு, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு மகளிருக்கு ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுவதற்கு நீங்கள் எல்லாம் ஏணி சின்னத்திலே வாக்களியுங்கள்.
மேலும் மகளிர் குழு கடன் பத்து லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும் என்றும் கூறினார். பிரச்சாரத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பன், ராமநாதபுரம் எம்எல்ஏ காதர் பாட்ஷா, முத்துராமலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.